ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகளில் பயிற்சி 1.1ல் 14வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். A is equal to 0 1 1 1 0 1 1 1 0 எனில் A inverse is equal to 1/2 பெருக்கல் ஏ ஸ்கொயர் கழித்தல் 3i என காட்டுக. அப்போ ஏ இன்வர்ஸும் இதுவும் சமம்னு நம்ம காட்டணும். அப்போ ஏ குத்துக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்து எழுதுங்க. ஏ is equal to 0 1 1 1 0 1 1 1 0. அப்போ இது ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா நம்ம டிட்டர்மெண்ட் ஏவும் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். அப்போது 0, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 0 1 1 1, அப்போது கழித்தல் 1, அதுக்கப்புறம் கழித்தல் இந்த 1 வரும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 1 0 0 1 1 1, இப்போ 0 கழித்தல் 1ன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல் 1, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 1 1 1 0, அப்போ 1 கழித்தல் 0. அப்போ 0 பெருக்கல் கழித்தல் 1 கழித்தல் 1 பெருக்கல் கழித்தல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1. அப்போது கழித்தல் இது 0 ஆகிடும், கழித்தல் கழித்தல் கூட்டல் இது 1ன்னு ஆகிடும், இதுவும் கூட்டல் 1. அப்போ கூட்டினீங்கன்னா 2. அப்போ not is equal to 0. Determinant of A. அதுக்கப்புறம் adjoint A is equal to bracket first plus, இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும், 0 1, இப்போ 0 கழித்தல் 1, அடுத்தது கழித்தல் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 1 0 0 1 1 1, இப்போ 0 கழித்தல் 1, அடுத்தது கூட்டல் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 1 1 1 0 1 0, அப்போ 1 கழித்தல் 0, அடுத்தது கழித்தல் இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 1 0 0 1 1 1, அப்போ 0 கழித்தல் 1. அடுத்தது சென்டரில் இருக்கிற நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 0 1 1 1, அப்போது இங்கே கூட்டல் 0 கழித்தல் 1, அதுக்கப்புறம் இங்கே கழித்தல் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 0 1 0 1 1 1, அப்போ 0 கழித்தல் 1, அதுக்கப்புறம் இங்கே கூட்டல் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 1 1 1 0 1 0, அப்போது 1 கழித்தல் 0. இங்கே கழித்தல் இது எடுத்திங்கன்னா இந்த ரோ இந்த ரோ விட்டிங்கன்னா 0 1 0 1 1 1, அப்போ 0 கழித்தல் 1. இந்த ரோ எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 0 1 1 1, அப்போது 0 1 1 1. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தல் 1 தான் வரும், இங்கே டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரணும். இது கழித்தல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1ன்னு வந்துடும், இதுவும் கூட்டல் 1ன்னு வரும். இது கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் 1, இது கழித்தல் 1, இது கூட்டல் 1, இதுவும் கூட்டல் 1, இது கழித்தல் கழித்தல் கூட்டல் 1, இது கழித்தல் 1ன்னு வரும்.
அப்போ இது நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். அப்போ இப்படி இருக்கிறது இப்படி மாற்றி எழுதினா கூட, இப்போ adjoint A is equal to கழித்தல் 1 1 1 1 கழித்தல் 1 1 1 1 கழித்தல் 1. அப்போது ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாமா? A inverse is equal to 1 by determinant of A adjoint A. இப்போ A inverse is equal to 1 by determinant ஏன்னு கண்டுபிடிச்சா 2. அட்ஜாயிண்ட் ஏ என்னது? கழித்தல் 1 1 1 1 கழித்தல் 1 1 1 1 கழித்தல் 1. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, 1/2 ஏ ஸ்கொயர் கழித்தல் 3 ஐ. அப்போ இதில் ஏ ஸ்கொயர் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் 1/2 ஏ ஸ்கொயர் கழித்தல் 3 ஐ. அப்போது இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம். ஏ ஸ்கொயர் அவங்க ஏ என்ன கொடுத்துக்கிறாங்க? 0 1 1 1 0 1 1 1 0. இது ரெண்டு முறை போட்டு நம்ம பெருக்கணும். 0 1 1 1 0 1 1 1 0. இது இப்படி எடுத்திங்கன்னா இது இந்த மாதிரி எடுக்கணும். அப்போ 0 1 0 ஓர் 1 1 ஓர் 1 1. இப்போ இது எடுத்துக்கணும். இதால் பெருக்கணும்னா 0 1 0 கூட்டல் ஓர் 0 0 ஓர் 1 1. மறுபடியும் இது வச்சுக்கணும். இதால் பெருக்குன்னா 0 1 0 ஓர் 1 1 ஓர் 0 0. அதுக்கப்புறம் இந்த ரோ எடுத்துக்கணும். இதால் பெருக்குன்னா ஓர் 0 0 0 1 0 ஓர் 1 1. அடுத்தது இந்த ரோ வச்சுக்கணும். இதால் பெருக்குன்னா ஓர் 1 1 0 1 0 ஓர் 1 1. அடுத்தது ஓர் 1 1 0 1 0 ஓர் 0 0. அடுத்தது இந்த ரோ வச்சுக்கின்னு இதால் பெருக்குன்னா ஓர் 0 0 ஓர் 1 1 0 1 0. அடுத்தது ஓர் 1 1 ஓர் 0 0 0 1 0 ஓர் 1 1 ஓர் 1 1 0 அப்போது 1 1 கூட்டிங்கன்னா 2, இதில் 1, இதுலேயும் 1, இது 1 2 1 1 1 2. அப்போ இது ஏ ஸ்கொயர். அப்போ ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ இந்த ஃபார்முலாவில் இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதில் போடலாம். இதுதான் நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் 1/2 பெருக்கணும். அப்போது ஏ ஸ்கொயர் கழித்தல் 3 I is equal to A square என்னது? 2 1 1 1 2 1 1 1 2 கழித்தல் 3 ஐ என்னது? 1 0 0 0 1 0 0 0 1. அப்போ இது 3 உள்ளே பெருக்கிட்டீங்களா? இப்போ 2 1 1 1 2 1 1 1 2.
இது உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா இங்கே கழித்தல் வரும். 3 1 3, இது 0 0 0 3 1 3 0 0 0 3. அப்போது இது கழிச்சிங்கன்னா 2 கழித்தல் 3, 1 கழித்தல் 0, 1 கழித்தல் 0, 1 கழித்தல் 0, 2 கழித்தல் 3, 1 கழித்தல் 0, 1 கழித்தல் 0, 1 கழித்தல் 0, 2 கழித்தல் 3. அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வரும்? இது கழித்தல் 1, இது கூட்டல் 1, இதுவும் கூட்டல் 1, இது 1, இது கழித்தல் 1, இதுவும் 1, இது 1 1 கழித்தல் 1. அப்போ இது என்னது? ஏ ஸ்கொயர் கழித்தல் 3ஐ. அதுக்கப்புறம் 1/2 முன்னாடி கொடுத்துக்கிறாங்கல்ல, அப்போ 1/2ஆல் முன்னாடி நம்ம பெருக்கணும். 1/2 ஏ ஸ்கொயர் கழித்தல் 3i is equal to 1/2. இது என்ன கண்டுபிடிச்சோம் அதை எடுத்து அப்படியே எழுதினோம். கழித்தல் 1 1 1 1 கழித்தல் 1 1 1 1 கழித்தல் 1. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ பாருங்கள், ஏ இன்வர்ஸும் 1/2 a square minus 3i ஒரே மாதிரி இருக்குதுங்களா? அப்போது 1 மற்றும் 2லிருந்து A inverse is equal to 1/2 a square கழித்தல் 3i என நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 14வதுக்கு ஆன்சர்.